Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரவா உப்புமா செய்யலாம். அது கூடவே கொஞ்சம் சேமியாவும் சேர்த்து ரவா உப்புமா ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அரைக்கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். சேமியாவை நம்ம வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போது சேமியாவை வறுத்தாச்சு. நல்லா வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவையும் வறுத்துட்டு எடுத்துக்குவோம். ரவை சேமியா ரெண்டுத்தையும் ட்ரையாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரவையும் வறுத்தாச்சு. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மூணேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம உப்புமாவை ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவை சேமியா ரெண்டுத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கங்க. நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா மேலெல்லாம் தெளிக்கும். நம்ம இது மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு சேர்க்கும்போது உப்புமா நமக்கு வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கும். உப்புமாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை மூடி போட்டு இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு இப்போ உப்புமா நல்லா வெந்து உதிரி உதிரியாக உப்புமா நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. வெறும் ரவை மட்டும் செய்யாமல் அது கூட இந்த சேமியாவும் சேர்த்து ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நமக்கு இப்போது ரவை சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.